நீங்களும் நம்ம சேனலில் விளம்பரம் செய்யணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் நான்கு சென்ட் இடத்தில் கட்டப்பட்ட இரண்டு சிமெண்ட் சீட் வீடுகள் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி பார்க்கலாம். நல்ல மெயினான இடத்துல பிளேஸ் ஆகிருக்கக்கூடிய வீடுங்க இது. பைக் பார்க்கிங் மட்டுமே இருக்குது, கார் பார்க்கிங் வசதி இல்லை. அதனால் உண்மையான விலையில இருந்து முடிந்த அளவுக்கு விலையை குறைச்சி விற்பனைக்கு தராங்க. இந்த வீடு கோயம்புத்தூர் மாவட்டம்ல லொக்கேட் ஆகிருக்குங்க. ஷார்ட்ஸ் பார்க்குறவங்க வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய லெட்டர்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா ஃபுல் வீடியோ லிங்க் வரும். ஃபுல் வீடியோவில் இந்த வீட்டினுடைய மற்ற தகவல்களை ஷேர் பண்ணியிருக்கிறேங்க. ஃபுல் வீடியோ லிங்க்கில் செக் பண்ணிக்கோங்க. WhatsApp Group Linkல ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் டிஸ்ட்ரிக்ட் வைஸில் லிங்க் கொடுத்துருக்குறேங்க, ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக நோட்டிஃபிகேஷன் டிஸ்ட்ரிக்ட் வைஸில் வந்துடும். விருப்பம் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த வீடு எக்ஸாக்டாக கோயம்புத்தூரில் மேட்டுப்பாளையம் டு கோயம்புத்தூர் ஹைவேல ஜோதிபுரமில் லொக்கேட் ஆகிருக்குங்க. ஜோதிபுரம் பஸ் ஸ்டாப்பில் இருந்து இரநூறு மீட்டர் தொலைவிலேயே இந்த வீட்டை ரீச் பண்ணிடலாம். இந்த வீட்டில் இருந்து டிஜே ஹாஸ்பிட்டல் முந்நூறு மீட்டர்லையும் பயனீர் மில்ஸ் காலேஜ் அண்ட் ஸ்கூலை முந்நூறு மீட்டர்லேயே ரீச் பண்ணிடலாங்க. மொத்தமாக இரண்டு வீடுகள் இருக்குது. இடத்தினுடைய அளவு பார்த்திங்கன்னா நான்கு சென்ட்டுக்கு மேலே நூற்றி அறுபத்தி நான்கு சதுரடி இருக்குங்க. இந்த வீடுகள் இரண்டுமே வடக்கு பார்த்து இருக்குது. இது சிமெண்ட் சீட் வீடுங்க. ஒரு வீட்டில் ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன் ரூம் இருக்குது. இன்னொரு வீட்டில் ஒரு ஹாலும் ஒரு கிச்சன் ரூம் மட்டும் இருக்குங்க. டூ வீலர் பார்க்கிங் மட்டுமே இருக்குது. குடியிருப்புகளுக்கு மத்தியில் வந்திருக்கக்கூடிய வீடுங்க இது. இந்த வீட்டினுடைய மொத்த விலை பார்த்திங்கன்னா நாற்பது லட்சம். இந்த ஏரியாவில் ஒரு சென்ட்டின் விலை பன்னிரெண்டு லட்சம் பதிமூணு லட்சம் வரைக்கும் போயிட்டுருக்குங்க. பைக் பார்க்கிங் மட்டும் இருக்கிறதுனால இடத்திற்கு மட்டுமே மதிப்பு போட்டு அதுவும் ஒரு சென்ட்டிற்கு பத்து லட்சம் மட்டும் சொல்லியிருக்கிறாங்க. வீட்டிற்கு மதிப்பு போடலைங்க. வீட்டோடு சேர்த்து நான்கு சென்ட்டுக்கும் மேலே இடம் இருக்குங்க. மொத்த விலை நாற்பது லட்சம் சொல்லியிருக்கிறாங்க. நேரில் வந்து பேசுகிறவங்களுக்கு விலை குறைக்கப்படும். இந்த வீட்டை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவுடைய ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி இன்ஸ்டண்ட்டான நோட்டிஃபிகேஷனுக்கு மறக்காமல் நம்ம WhatsApp Group Linkல ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.